நிறைய பேர் நினைப்பீங்க இது வா- லொரி ஆக்குனா லொரியில் நேர்களே, இது வந்து பஸ் அது. அதே டைமில் யாழ்ப்பாணத்துக்கு வந்து பஸ்ஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் இந்த பஸ் தான் ஓடி இருக்கு. கூடுதலாக சின்னமாக இருக்குது. அதே டைம் இந்த காரை பாருங்க, இந்த கார் விற்க வச்சு இது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த கார் நல்லா இருக்குது. ரெண்டு சீரி கார் இது. ஆ, இதை கொஞ்சம் விற்க தான் வச்சிருக்காங்க. அதே டைமில் இந்த கார் வந்துட்டு நல்லா நீட்டாக நீட்டாக இருக்குது. நல்லா செஞ்சு நல்லா செஞ்சு வச்சிருக்காங்க. அதே டைமில் இந்த கார் கொடுக்க தான் வச்சிருக்காங்க. இதுவும் ஒரு அதாவது இதெல்லாம் வந்து பதினாலு சரி காரு. இதெல்லாம் வந்து இதுவும் விற்கிறதுக்கு இதெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த கார் கண்டிஷனாக இருக்குது. ஹாய் மக்களே, நான் உங்கள் பௌசர் பாய். மறக்காத யூடியூப் சேனலுக்கு.
என் அன்பு உள்ளங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நோட்டீஸ் பார்க்கலாம்.
தற்போது இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்? யாழ்ப்பாண சாவகச்சேரி சந்தில் அமைந்திருக்கும் பழங்காலத்து வாகன விற்பனை நிலையத்துக்கு வந்து இங்கே வந்து ஏகப்பட்ட பழங்காலத்து வாகனம் இருக்கிறது. அனைத்துமே ஒரு விற்பனை போட்டிருக்காங்க. நேருக்கு இந்த வாகனங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. என்ன செய்ய, இப்போ உள்ள வாகனத்துக்கு முன்னேற காலத்து வாகனம் ஒரு சரியான வித்தியாசம் இருக்குது. ஆ, இது வந்து ஒரு பஸ்ஸு, அந்த லொரி மாதிரி பஸ் சொன்னால் அதே மாதிரி ஆம்புலன்ஸ், அந்த காலத்து ஆம்புலன்ஸுகள், காருகள், மோட்டர் பைக், இப்படிப்பட்ட ஏகப்பட்ட இங்கே வாகனங்கள் இருக்குது. இது வந்து பஸ், அதாவது இலங்கையில் முதல் முதல் ஓடின பஸ் தான் இது. ஆனா, நான் நிறைய நிறைய பேர் நினைப்பீங்க இது வா லொரி ஆக்குனா, ஆனால் லொரியில் நேர்களே, இது வந்து பஸ் தான் இது. அதே டைமில் யாழ்ப்பாணத்துக்கு இந்த பஸ்ஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் இந்த பஸ் தான் ஓடி இருக்கு. கூடுதலாக இந்த பஸ் தான் ஓடி இருக்கு. அதே மாதிரி கொழும்பு, கண்டியெல்லாம் மிச்சம் இடங்களும் இந்த பஸ் ஓடி இருக்கு. முதல் முதல் காலத்து பஸ் இதுதான். ஆனால் வடிவத்தை பார்க்க லொரின்னு தான் சொல்லுவாங்க நேர்களே. ஆனால் லொரியிலேருந்து பஸ் தான் இது. இதில் நிறைய பயணிகள் ஏற்றி கொண்டு போகிறது. அதே இது முன்னுக்கு நாலு பேர், பின்னுக்கு நிறைய பேர் உட்காந்து போகிறதுக்கு இந்த சீட்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இது ஒரு பஸ். அதே டைமில் நீங்கள் இந்த பஸ்ஸு நீங்கள் சில அதே மாதிரி சில பேர் நம்ப மாட்டீங்க. ஆனால் இது பஸ் பஸ்ஸிலே லொரியை தான் செஞ்சு வச்சுக்கான்னு நினைப்பீங்க. இப்போ நேருக்கெல்லாம் இப்போ நான் காட்ட போகிற வீடியோ நீங்கள் பாருங்கள். அப்போ நீங்கள் நம்புவீங்க இது உண்மையில் பஸ் தாங்க. பாருங்கள், இந்த கலர் சோப்பாக இருக்குது. இதுதான் இந்த அந்த கால ஓடிய பஸ். பார்த்தீங்க, அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து இன்னொரு ஆள் வீடியோ எடுக்கப்பட்ட வீடியோ தான். ஆ, இந்த வீடியோ மற்ற ஆள் வீடியோ எடுக்க இல்லை, யூடியூப் போட இல்லாது நான் போடுறதுக்கு நான் யூடியூப்பில் ஒன்றும் செஞ்சிடப்படாது. ஏன்னு சார் மற்ற வீடியோ எடுத்து போட இல்லாது நான் உங்கள் நம்ம நேர்கள் காண்பதற்கு இருந்தால் மற்ற ஆள் வீடியோ எடுத்து போடுறேன். ஏன்னு சொன்னால் இதை வலுப்பை பாருங்கள் நேர்கள். இந்த வலுப்பு வந்து இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. அவ்வளோ இப்போ உள்ள வாழ்த்து கூட இப்படி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்காது. அவ்வளோ ஸ்ட்ராங் அந்த வலுப்பு இருக்குது பாருங்கள். அவ்வளோ பிரேமலாம் வந்து அவ்வளோ இதாக இருக்குது. இந்த வா அந்த பஸ்ஸு வந்துட்டு இங்கிலாந்துற பஸ் தான் இது. பொட்டியை பாருங்க போல அழகாக இருக்கின்றது. இங்கிலாந்து நம்ம முகப்பை பார்த்தாலும் லொரி மாதிரி தான் இருக்குது. யார் நினைப்பீங்க லொரின்னா என்ன தெரியும்? நானே ஒரு லொரின்னா நினைச்சேன். பிறகு இங்கே கேட்கும்போது தான் விளங்கிருச்சு இப்படி அந்த விஷயம் இருக்குது. இந்த கோன்களை பாருங்க, இவ்வளோ ஒரு இஷ்டம். இப்படி இப்படி கோணம் இப்படி இல்லை இந்த காலத்தில். இதெல்லாம் வந்து முன்னே நூற்று நூ நூற்றாண்டுக்கு முன்னுக்கு வந்த கோன்கள் தான். ஆ, அதே நேமில் இதே மாதிரி பஸ்ஸு நிறைய நிறைய இன்னொரு இன்னொரு வீடியோ காட்டுறேன் பாருங்களேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு நினைக்கல பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதே மாதிரி தான் இந்த இந்த பஸ் தான் பாருங்களேன். இதுதான் முதல் இலங்கையில் ஓடிருக்கு இந்த பஸ்ஸு. அதே மாதிரி நிறைய இடங்களுக்கு ஓடி இருக்கு. நிறைய யாழ்ப்பாணம், கொழும்பு மாதிரி எல்லா இடம் இலங்கையில் இலங்கையில் பூரா இந்த பஸ் தான் முதல்ல ஓடி இருக்கு. ஓடப்பட்ட பஸ் தான் அது. ஆ, இது வந்து ஃபின் ஷேப்பில் பார்க்க லொரி மாதிரி தான் இருக்குது. லொரி பாருங்கள், லொரி அனைத்தையும் லொரி ஷேப்பு தான். இங்கே போட்டு சீட்லாம் வந்து சைட் சீட் தான் போட்டுக்க. நம்ம நே- உள்ளுக்கு இருக்கிற ரெண்டு சீட்டு வந்து அது அதுக்குரிய சீட்டில். வாங்க உள்ளே மற்ற பக்கம் போய் பார்ப்பேன் நண்பர்களே.
என்ன இந்த கணக்கு சீட்டு வந்து இதுக்கு இதுக்குரிய சீட்டில் இது சும்மா வேறு வாகனத்தை சீட்டை தூக்கி போட்டிருக்காங்க, உள்ளே கொண்டு போட்டிருக்காங்க போல. இது இந்த சீட்டு, இந்த சீட்டு இந்த சைடில் இருக்க சீட் தான் இப்படி சீட்டாக இதில் தான் எல்லாம் பயணிகள் உட்காந்து போகிறது வந்துட்டு. அதே டைமாக முன்னுக்கெல்லாம் இருந்து போகிற அளவுக்கு இருக்குது. முன்னுக்கு மூணு பேர் இருந்து போகிற பாருங்க நேர்களே. அதே டைமில் இவங்க வந்துட்டு டிரைவரை சேர்த்து நாலு பேர் இருந்து போகலாம். இது சைடில் முஞ்சால மூணு பேர், அங்கே டிரைவர் சேர்த்து நாலு பேர் இருந்து போகலாம். இந்த வாகனத்தை வந்து நிறைய பேர் வந்து கல்யாணத்துக்கு கூட எடுத்து போகலாம். கல்யாணம் ஹயருக்கு கொடுத்து போய் என்ன ஒரு பழங்காலத்து வாகனத்தை ஒரு பெசனுக்காகனு கல்யாண இதுக்கெல்லாம் புக் பண்ணுவாங்களாம். அதே டைமில் பல பெரும் ஹோட்டல்களுக்கு, அதாவது பெரிய டூ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கெல்லாம் வந்து இந்த வாகனத்தை வேண்டி போகலாம். வேண்டி போய் ஹோட்டலுக்கு முன்னூறு வடிவுக்கு வைப்பாங்களாம். அப்படியெல்லாம் செஞ்சு எடுத்து போய் எடுத்து போகிறேன்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த கார், நல்லா இருக்குது. ரெண்டு சீரி கார் இது. இதை கொஞ்சம் விற்க தான் வச்சுருக்காங்க. அதே டைமில் இந்த கார் வந்துட்டு நல்லா நீட்டாக நீட்டாக இருக்குது. நல்லா செஞ்சு நல்லா செஞ்சு வச்சுருக்காங்க. அதே டைமில் இந்த காருக்கு வந்து கூர் மேலே மேலே கூரை இல்லை. என்ன சொன்ன மேலே சீட்டு வந்து அந்த தெண்டு அடிக்கணும் மேலுக்கு. இவங்க சொல்கிறாங்க தெண்டு அதை ஆட்டை தெண்டு மாதிரி வரும், ஆட்டை அடி அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி அடித்து எடுக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த காரில் இந்த பழுது இந்த காரில் இருந்து ஓடலாம். என்ன செய்து இதெல்லாம் செஞ்சு வச்சு அந்த கார் இது விற்க தான் வைக்கிற அந்த காரையும். இது நல்லா கண்டிஷனாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா கை நல்ல வளமாக இருக்குது. இது ரெண்டு சரி ஆறு தான் இது. இதே மாதிரி நிறைய நிறைய இவங்க பழங்காலத்து நிறைய நிறைய வாகனங்களோ நிறைய சில தளவாடங்கள்லாம் வச்சுருக்காங்க. நேர் உங்களுக்கு தே சில சாமான்கள் தேவையான நேர்களை இங்கே இவங்கள்ட்ட வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது மட்டும் இல்லை, அவங்க இருக்கிற பொருட்கள் இந்த இந்த காரும் இதுவும் கொடுக்க தான் வச்சிருக்காங்க, அந்த காரையும் கொடுக்க தான் வச்சிருக்காங்க. இதுவும் ஒரு அதாவது இதெல்லாம் வந்து பதினாலு சரி காரு. இதெல்லாம் வந்துட்டு நாலேஜ் அது எனக்கு எப்போ விளையாட தெரியாது, கார் பற்றி சரியாக தெரியாது. இதுவும் கொஞ்சம் நல்லா கண்டிஷனாக இருக்குது. இதுவும் விற்கிறதுக்கு இதெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த காரெலாம் கொஞ்சம் கண்டிஷனாக இருக்குது இந்த கார். இதெல்லாம் கொடுக்கலாம். இதெல்லாம் நாம நீங்கள் தே எடுத்து விலையை உங்களுக்கு போட்டு நீங்கள் எடுத்து எடுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நல்லா கண்டிஷனாக இருக்குது, எல்லாம் செஞ்சு வச்சு அந்த கார். இது வேணால் இது பழங்காலத்து கார் எடுக்கலாம். இது மட்டும் இல்லை, அவங்க என்ன இன்னும் என்ன இருக்குன்னு சொன்னால் இதே மாதிரி தான் இப்போ நிறைய வாகனங்களுக்கு அதே டைமில் இவங்க இருக்க முக்கியமான என்ன விஷயம் என்ன இவங்க இவங்க தேவையாக இருந்தால் நீங்கள் இங்கே வந்து.